ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து பதினொன்று வரை. இயேசு அலகையினால் சோதிக்கப்படுவதற்காக பாலை நிலத்திற்கு தூய ஆவியால் அழைத்து செல்லப்பட்டார். அவர் நாற்பது நாள் இரவும் பகலும் நோன்பிருந்தார். அதன்பின் பசியுற்றார். சோதிக்கிறவன் அவரை அணுகி, நீர் இறைமகன் என்றால் இந்த கற்கள் அப்பமாகும்படி கட்டளையிடும் என்றான். அவர் மறுமொழியாக, மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர் என மறைநூலில் எழுதியுள்ளதே என்றார். பின்னர் அலகை அவரை எருசலேம் திருநகரத்திற்கு கூட்டிச் சென்றது. கோவிலின் உயர்ந்த பகுதியில் அவரை நிறுத்தி, நீர் இறைமகன் என்றால் கீழே குதியும், கடவுள் தம் தூதருக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உம் கால் கல்லில் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வார்கள் என்று மறைநூலில் எழுதியுள்ளது என்று அலகை அவரிடம் சொன்னது. இயேசு அதனிடம், உன் கடவுளாகிய ஆண்டவரை சோதிக்க வேண்டாம் எனவும் எழுதியுள்ளதே என்று சொன்னார். மறுபடியும் அலகை அவரை மிக உயர்ந்த ஒரு மலைக்கு கூட்டிச் சென்று உலக அரசுகள் அனைத்தையும் அவற்றின் மேன்மையும் அவருக்கு காட்டி அவரிடம், நீர் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து என்னை வணங்கினால் இவை அனைத்தையும் உமக்கு தருவேன் என்றது. அப்போது இயேசு அதனை பார்த்து, அகன்று போ சாத்தானே, உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய் என்றும் மறைநூலில் எழுதியுள்ளது என்றார். பின்னர் அலகை அவரை விட்டு அகன்றது. உடனே வானதூதர் வந்து அவருக்கு பணிவிடை செய்தனர். ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, டாமி என்ற ஒரு சிறுவன், அவனுக்கு பத்தாவது பிறந்த நாள் விழா. மிகவும் மகிழ்ச்சியாக அவனுக்கு மிக சந்தோஷத்தை கொடுக்கும் விதமாக அவருடைய தந்தை அவனுக்கு ஒரு அருமையான ஒரு பரிசு வாங்கி கொடுத்தார். என்ன கிஃப்ட் ஆக இருக்கும்? அலைபேசி. பசங்களுக்கு அதானே பிடிக்கும். ரொம்ப சந்தோஷம் அவனுக்கு, அப்பா எனக்கு அலைபேசி வாங்கி கொடுத்துட்டார் அப்படின்ட்டு ரொம்ப அப்பாவை பற்றி பெருமையாக பேசி ரொம்ப சந்தோஷம். நாள் ஆக ஆக அவன் அதிலே விளையாட்டுகள் அதை பதிவிறக்கம் செய்ய ஆரம்பித்தான். அதிலே மூழ்க ஆரம்பித்தான். படிப்பை மறந்தான், பெற்றோர்களிடம் உரையாடுவதையும் மறந்தான்.
அப்பா ஒரு நாள் கூப்பிட்டு அவரை கண்டிக்கிறார். டேய், நீ அலைபேசி நான் வாங்கி கொடுத்தது இப்படி எங்கள் கூட பேசாமல் இருக்கிறது இல்லை, பாடத்தை படிக்காமல் இருக்கிறதுக்கு இல்லை. எனவே அதை கொஞ்ச நேரம் பயன்படுத்திட்டு மற்ற நேரம் எங்களோட பேசு, படி, விளையாடு, மற்ற காரியங்களெல்லாம் செய், இதிலே மூழ்கி இருக்கேடா என்று தந்தை அறிவுரை கூறினார். ஆ சரிப்பா அப்படின்ட்டான். அப்புறம் ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சுது. கழிச்ச உடனே திரும்பியும் பழைய குருடி கதவை திறடி அப்படின்ட்டு மீண்டும் அலைபேசி பார்க்க ஆரம்பித்தான். அதில் விளையாட்டுகளை அதிகமாக அவன் பதிவிறக்கம் செய்து அதிலே மூழ்க ஆரம்பித்தான். அப்போ ஒரு நாள் பார்த்தார், அப்பாவுக்கு ரொம்ப கோபம் வந்துட்டு, இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்த செல்ஃபோனை அவன்கிட்ட இருந்து பிடுங்கி வச்சுக்கிட்டார். என்ன சும்மா கடை அப்படின்ட்டு. அது பிறகு ஒரு ரெண்டு நாள் கழித்து மீண்டும் அவனுடைய கையில் ஒரு அலைபேசி இருந்துச்சு. இது எப்படிடா வந்து, அது வேற அலைபேசி எப்படிடா வந்துச்சு? மீண்டும் உருட்ட ஆரம்பித்தான். அப்படியே உருட்டிக்கிட்டே இருக்கான். உடனே அப்பா போய் கேட்குறாரு, டேய் இந்த அலைபேசி யாருடா தந்தா? அப்பா என்னுடைய நண்பன் தந்தான், என்னோட ஃப்ரெண்டு எனக்கு பரிசா தந்துட்டான். சரி வா அப்படின்னு சொல்லிட்டு தனது பையனையும் அழைத்து கொண்டு தனது நண்பர் வீட்டுக்கு போகிறாங்க. நண்பர் வீட்டுக்கு போன உடனே நண்பர்கிட்ட கேட்குறாரு அவங்க அப்பா, நீ உனது அலைபேசியை இவனுக்கு கொடுத்தாயா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்னுடைய அலைபேசியை ரெண்டு நாள் காணும், நானும் தேடிக்கிட்டு இருக்கிறேன். இவன் திருட்டு பையன் இவன் திருடி இருக்கான். உடனே அந்த அலைபேசி வாங்கி நண்பனிடம் ஒப்படைத்து விட்டார். வீட்டுக்கு போயாச்சு. திரும்ப ரெண்டு நாள் கழித்து அவன் கையில் செல்ஃபோன் இருக்கு. எப்படி அப்படின்ட்டு அவங்க அப்பா கேட்குறாரு. அப்பா அவன் இந்த தடவை உண்மையை சொல்லிட்டான். அப்பா எனக்கு அந்த அலைபேசி இல்லாமல் இருக்கவே முடியல, எனவே கடை வீதிக்கு போனேன், அங்கே விதவிதமான அலைபேசிலாம் இருந்துச்சு, அதில் அதை விற்கிறவர் கொஞ்சம் அங்கே அசரும் பொழுது நான் இங்கே அடிச்சுட்டு போயிட்டேன், இப்போ அதை தான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன் அப்படின்னு நானும். அன்புக்குரியவர்களே, இந்த அலைபேசி என்பது ஒரு தொல்லைபேசியாக மாறிவிடுகிறது. நல்லவற்றிற்காக கண்டுபிடிக்கப்பட்டது கடைசியில் இன்னைக்கு அழிவு பாதைக்கு, இன்னைக்கு இளைய தலைமுறைகள் மாணவ செல்வங்களுக்கு இது ஒரு பெரிய பிசாசு, ஒரு பெரிய சோதனை, ஒரு பெரிய அலகையே இந்த அலைபேசி தான். இந்த முதல் வாசகத்திலே நாம் பார்த்தோம், தொடக்க நூல் இரண்டாம் அதிகாரம் பதினைந்திலிருந்து பதினேழு, மூன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஏழு வரை ஆதி பெற்றோர்கள் சோதிக்கப்பட்டார்கள், பாம்பினால் அலகையினால் சோதிக்கப்பட்டார்கள். ஆனால் அந்த சோதனையிலே அவர்கள் வீழ்ந்தார்கள். இந்த நற்செய்தி வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம், மத்தேயு நற்செய்தி நான்காம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நான்கு வரை, இயேசுவும் அலகையினால் சோதிக்கப்பட்டார், ஆனால் அவர் எழுந்தார், சோதனையை அவர் வென்றார்.
விவிலியத்தில் நாம் பார்க்கும் பொழுது தொடக்க நூல் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலே ஏழிலிருந்து பன்னிரெண்டு வரை உள்ள ஒரு அருமையான ஒரு பகுதி, யோசேப்பு, யாக்கோபினுடைய மகனாகிய யோசேப்பை பற்றி ஒரு நிகழ்ச்சி வருகிறது. அந்த சகோதரர்கள் எல்லோரும் யோசேப்பை வெறுத்தார்கள், கிணத்திலே தள்ளிவிட்டார்கள். அதன் பிறகு வணிகர்களிடம் அவர்கள் மிதியா நாட்டு வணிகர்களிடம் அவரை விற்றுவிட்டார்கள் யோசேப்பை. அந்த மிதியா நாட்டு வணிகர்கள் எகிப்திற்கு சென்று அங்கு பார்வோன் மன்னனிடம் ஒப்படைக்கிறார்கள். அங்கு பார்வோன் மன்னன் அவரை தனது அரசவையினுடைய மெய்க்காப்பாளனாக இருக்கக்கூடிய போத்திப்பாரிடம் ஒப்படைக்கிறார். அங்கு ஏதாவது வேலைகளை செஞ்சுட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த யோசேப்பு அங்கு நல்ல பிள்ளையாக இருந்து எல்லா காரியத்தையும் பொறுப்போடு செய்கிறார். அப்போ போத்திப்பாருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. எனவே வீட்டு மேற்பார் மேற்பார்வையாளராக, வீட்டினுடைய பணிகளினுடைய மேலாளராக அவரை உயர்த்துகிறார். எல்லா பொறுப்பும் அவர்கிட்ட கொடுத்துட்டார். இப்படிப்பட்ட சூழலிலே போத்திப்பாரினுடைய மனைவிக்கு சோதனை வருகிறது. இவன் நன்றாக வேலை செய்கிறானே என்று ஒரு கவர்ச்சி, ஒரு அலகை, இவனை எப்படியாவது அடைய வேண்டும். எனவே பல முறை முயற்சி செய்கிறார். முதல் முறை முயற்சி செய்கிறார். போத்திப்பார் இல்லாத நேரத்திலே தன்னுடைய அறைக்கு வரவழைத்து அவனோடு தவறு செய்ய அவர் முற்படுகிறார், போத்திப்பாரினுடைய மனைவி. ஆனால் யோசேப்பு இணங்கினானா? சோதனையில வீழ்ந்தாரா? இல்லை, தப்பித்து விட்டார். அவர் சொல்றார், வீட்டு பொறுப்பாளராக உங்க வீட்டு ஆள் என்னை நியமித்திருக்கிறார், ஏன் என்னை நம்பி ஒப்படைச்சிருக்கிறார், உன்னை மட்டும் தான் என்கிட்ட தரல, மற்ற எல்லாத்தையும் என்கிட்ட தந்துட்டார். எனவே நான் அவருக்கு நம்பிக்கையாக இருக்க வேண்டும், நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தார். இரண்டாவது முறையும் முயற்சி எடுக்கிறாள். மூன்றாவது முறை ஒரு நாள் எல்லாருமே வேலை முடிச்சுட்டு போகிறாங்க. இவரும் கடைசியாக வேலை முடிச்சுட்டு கிளம்புற நேரத்தில் யாருமே இல்லை. அந்த நேரத்தில் போத்திப்பாருடைய மனைவி யோசேப்பை நெருங்குகிறாள். அந்த நேரத்தில் யோசேப்பு என்ன செய்கிறான்? அவருடைய நெருங்கி அவருடைய யோசேப்பினுடைய மேலாடையை எடு அவிழ்க்கிறான். அந்த மேலாடையை விட்டுவிட்டு யோசேப்பு தப்பித்து ஓடுகின்றான். பாம்பை கண்டு ஓடுவதை விட பாவத்தை கண்டு ஓடிவிடு. சாத்தானுடைய சோதனையிலே வென்றார் யோசேப்பு. அதனால் மாட்சி பெற்றவராக மாறினார், ஆளுநராக உயர்த்தப்பட்டார். அதன் பிறகு மற்ற சகோதரர் எல்லோருமே அவருக்கு அடிபணிந்தார்கள். தாவீதை பார்ப்போம். இரண்டு சாமுவேல் புத்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டிலிருந்து நான்கு வரை. தாவீது மாலை வேளையில் அரண்மனையிலே உலவிக் கொண்டிருக்கிறார். அங்கு ஒரு பெண் தென்படுகிறார். அப்பொழுது கவர்ச்சி, அலகை. அப்போ அதற்குள் விழுந்து உடனே வரவழைத்து அவரோடு தவறு செய்கிறார். உரியாவினுடைய மனைவி பத்சேபா தவறு செய்கிறார். அப்போ சோதனையிலே தாவீது அரசர் வீழ்ந்து விட்டார்.
இந்த சோதனை, அலகை, சாத்தான், இந்த பாவம் எப்படி நாம விழுந்து விழுந்துருதோம், இது எப்படி உருவாகுகிறது, ஏன் இந்த பாவம் நம்மிடம் உருவாகுகிறது, ஏன் சோதனையில நாம விழுந்துருதோம் அப்படிங்கிறத பாவ உருவாக்கம், the formation of sin, அருமையாக யாக்கோபு நமக்கு எடுத்துரைக்கிறார். யாக்கோபு நூல் ஒன்றாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து. எல்லாருமே அவங்கவுங்க சொந்த நாட்டங்களினால் சோதிக்கப்படுகின்றனர். அது அவர்களை கவர்ந்து மயக்கி தன்வயப்படுத்துகிறது. பார்த்தீங்களா? அதான் அதான் அந்த அலகையினுடைய ஒரு சூழ்ச்சி தந்திரம். ஒரு சின்ன சோதனை தான், அலைபேசி, ஒரு பெண்ணாக இருக்கலாம், ஒரு சின்ன பணமாக இருக்கலாம், ஒரு அது அப்படியே நம்மளை மயக்கி கவர்ந்து இழுத்து தன்வயப்படுத்துகிறது. அதுக்கு நாம் அடிமையா போயிருந்தோம். ஆ தொடர்ந்து வாசிங்க.
பின்னர் தீய நாட்டம் கருக்கொண்டு பாவத்தை பெற்றெடுக்கிறது.
ஆ திரும்ப அது என்ன ஆகுது? கருகொள்ளுது உள்ள அந்த தீய நாட்டம் கருகொண்டு எதை பெற்றெடுக்கிறது?
பாவத்தை
பாவத்தை பெற்றெடுக்கிறது. ஆ
பாவம் முழு வளர்ச்சியடைந்து சாவை விளைவிக்கிறது.
ஆ ஆ பாவம் முழு வளர்ச்சி அடைந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து வந்து சின்ன பாவம் பெரிய பாவம் அப்படி பண்ணி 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 கடைசியில சாவை விளைவிக்கிறது. பாவத்தின் கூலி சாவு. ரோமேர் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றிலே பார்க்கிறோம். அப்ப எப்படி ஒரு பாவம் உருவாகுகிறது என்பதை அருமையாக நாம பார்த்தோம். அப்ப இப்போ சாத்தான் எப்படி உருவாகிறது, பாவம் எப்படி உருவாகிறது என்று பார்த்தோம். இப்பொழுது சாத்தான் அலகை, இப்போ மொழிபெயர்ப்புல அலகை, அலகை எப்படி உருவாகுகிறது, எப்படி உருவாகிச்சு அலகை? தொடக்கத்துல கடவுள் மனுஷர்களை படைச்சாரு. முதல் மனுஷர்கள் ஆதாம் ஏவாளெல்லாம் படைச்சாச்சு. அதே போல வானதூதர்களை படைத்தார். மனிதர்களை படைத்தது உலகத்தை நீங்க படைச்சு ஆண்டு நடத்துங்க, பண்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பொறுப்பு கொடுத்துருந்தார். அடுத்து கடவுளுக்கு பணிவிடை செய்வதற்கு, கடவுளுடைய வார்த்தையை மக்களுக்கு அறிவிப்பதற்கு ஆள் தேவை. அப்ப அதுக்கு தான் வானதூதர்களை படைக்கிறார். அப்போ கடவுளுடைய செய்தியை மக்களுக்கு அறிவிக்கவும், கடவுளுக்கு பணிவிடை செய்யவும், கடவுளுடைய வார்த்தையின்படி நடக்கவும், கடவுளுக்கு புகழ் பாடவும் வானதூதர்களை படைக்கிறார். ஆனா அதுல ஒரு சில வானதூதர்கள் என்ன, லூசிபர் தலைமையில என்ன, நம்ம இவருக்கு அடிமையா இருக்கணுமா, நாமளும் இவருக்கு இணையானவர்கள் தானே, நாம இவருக்கு எப்படி கீழே இருக்கிறது அப்படிங்கிற சொல்ல ஒரு இது உருவாகுது. அப்போ உருவாகின உடனே மிக்கேல் அதிதூதர் சம் மற்ற சமணசலோடு சேர்ந்து கடவுளுக்கு நிகழ் யார், கடவுள் தான் மேலானவர், நாமெல்லாம் அவர் கீழே, அவருடைய வேலை தான் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி போராடி அந்த அரக்க பாம்பை வெல்கிறார். நாம் அதை பார்க்கிறோம். திருவெளிப்பாடு நூல் பனிரெண்டாவது அதிகாரம் ஏழிலிருந்து பத்து வரை உள்ள பகுதியிலே பார்க்கிறோம். கடைசியிலே அந்த அரக்க பாம்பு அழிந்து நெருப்பு தீயிலே நசுக்கப்படுக, அங்கு எரிந்து கொண்டிருக்கிறான். அப்போ நல்ல வானதூதர்கள், கெட்ட வானதூதர்கள், இந்த லூசிபர் தலைமையிலான கெட்ட வானதூதர்கள் தான் சாத்தான் அலகைகளாக மாறுகிறார்கள், நரக நெருப்பிலே வெந்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்போ மோட்சத்துக்கு யாருமே போகக்கூடாது. நம்ம அனுபவிக்காத இந்த மோட்சத்தை யாரும் அனுபவிக்க கூடாது. எனவே மக்களை கெடுக்கணும், சூழ்ச்சி செய்யணும். அதே போல நம்ம இப்போ வேதனை எரி நரப்புல எப்படி வேதனைப்படுறோம், அதே போல மற்றவங்களும் வேதனைப்படணும். யாரும் புனிதராக இருக்கக்கூடாது, யாரும் நல்லவங்களா இருக்கக்கூடாது. கடவுளுடைய வார்த்தை யார் கேட்டு நடக்கிறாங்களோ அவங்ககிட்ட தான் நம்ம சோதிச்சு அவங்களை எப்படியாவது கெடுக்கணும். அப்போ யார் கடவுளுடைய பிள்ளையாக இருக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் சோதனை அதிகமாக இருக்கும். யார் நல்லா கோயிலுக்கு வர்றீங்களோ அவங்களுக்கு தான் சோதனை அதிகமாக இருக்கும். யார் நீதியோடு நேர்மையோடு உண்மையாக இருக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் சோதனை துன்பங்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்கள தான், அவங்கள விட்டுட்டான்னா சாத்தான் தொலைஞ்சான். எனவே அதுதான் வேலை, சாத்தானுடைய வேலை. அதை அதைத்தான் நாம் பார்க்கிறோம். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம். அறிவு தெளிவோடு விழிப்பாக இருங்க. ரொம்ப விழிப்பா இருக்கணும், தூங்கிடக்கூடாது, ஒரு நிமிஷம் கண் அசந்துடக்கூடாது. ஆ உங்கள் எதிரியாகிய அலகை. அப்போ நமது எதிரியாக அவன் மாறிவிடுகிறான். ஏன் எதிரியா மாறினான், எப்படி சாத்தான் உருவாகினது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அப்ப நமது எதிரியாக அலகை ஆ யாரை விழுங்கலாம் என கர்ச்சிக்கும் சிங்கம் போல திட்டி சுத்தி திரிஞ்சுக்கிட்டே இருக்கு. நம்ம கையிலே இருக்கு பிசாசு அலைபேசி. எங்க திரும்பினாலும் அலை, அங்கங்க கவர்ச்சியான பொருட்கள். கடைக்கு போனால் எல்லாம் பயங்கரமானது. ஐயா அது வாங்கணும் இது வாங்கணும். பாருங்க, இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகம் சாத்தானுடைய சோதனை, ரொம்ப அதிகம். அப்போ அவன் நம்மளை எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிறான். அடுத்து இந்த சாத்தான் ஒரு பச்சோந்தி. பச்சோந்தி கேள்வி இப்போ பார்த்துருக்கீங்களா? அதுக்கு வந்து ஒரு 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 கொடிய விலங்கினம், அப்படிதானே? மரத்தில் இருக்கும். அது நிறத்தை மாற்றிக்கிடும். இலை ஒரு பச்சை பச்சைன்னு இருக்கிற இலையா இருந்துச்சுன்னா பச்சையாக மாறும். அதே போல் மரத்தினுடைய தண்டு பகுதியில் இருந்துச்சுன்னா அந்த தண்டு பகுதி என்ன கலரோ அந்த ப்ரௌன் கலர், அந்த கலரில் அது தன்னை மாற்றிக்கொள்ளும். இடத்திற்கு தகுந்தாற் போல எந்த இடத்திற்கு இருக்கிறதோ அதற்கு போல தன்னுடைய நிறத்தையும் அது மாற்றிக்கொள்ளும். அதே போல தான் சாத்தான். நமக்கு எது பிடிக்குமோ, நம்ம எதுல பலவீனமாக இருக்குதோ அதுவாக அது மாறி நம்மளை சோதிப்பான். அதுதான் இன்னைக்கு நற்செய்தியில நாம பார்த்தோம். நற்செய்தியில மத்தேயு நான்காம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நான்கு வரை அருமையாக பார்க்கிறோம். மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை. அதான் அந்த மனுஷனுக்கு பேராசை. அதான் பவுலடியார் அருமையாக சொல்வார் ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில், பொருள் ஆசை தான் எல்லாவற்றுக்கும் காரணம். அப்போ பொருள் மேலே நிறைய பொருள் சேர்க்கணும், நிறைய இடம் சேர்க்கணும் அப்படிங்கிற யாரு யாருக்கு ஆசை இருக்குதோ, யாருக்கு அது பிடிக்குமோ, அப்போ அந்த சாத்தான் அதுக்குள்ளே பூந்துருதான். அப்போ அதிகமான சோதனையை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். அடுத்து பசி, சாப்பாடு. இன்னைக்கு எங்கே போனாலும் சாப்பாடு, விதவிதமாக உணவகங்களில் நிறைய சாப்பாடு.
அப்படி கவர்ச்சி போகும் பொழுது அப்படி நம்மளை அப்படி கவர்ந்து இழுக்குது. அப்படி ஒலி விளக்கு மின் விளக்கெல்லாம் போட்டு வெளியே அப்படி நமது பார்வைக்கு வைக்கிறாங்க எல்லா உணவுப் பொருளையும். அப்பா இன்னைக்கு உள்ள போயிடுவோம். அப்போ தொடர்ச்சி அப்படி போ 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 உழுது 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 கடைசியில் சாப்பாடு அது உடலுக்கு தீமையாக மாறுகிறது, அது இதாகிறது. அதே போல பெண் ஒரு சின்ன பார்வை தான், அது பிறகு அப்படி போய் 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 கடைசியில் இன்னைக்கு பாருங்க டெய்லி தினமும் பாலியல் வன்கொடுமைகள், பாவத்தில் விழுந்து அது அழிவை அது தேடுகிறது. அதே போல இன்னும் நாம பார்க்குறோம் போதைப் பொருட்கள், மது ஒரு சின்ன ஒரு துளி அது உள்ள போகுது, அது பிறகு டே அது பிறகு அப்படி உள்ள உழுது உழுது அப்புறம் அப்படி அப்புறம் மதுவுக்கு அடிமையாகி வாழ்க்கை முழுவதுமாக தினமும் என்னால் எடுக்காமல் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி. அதே போல் அலைபேசி கொஞ்சம் ஃபஸ்ட்டு வாங்குகிறோம், ஃபோன் பேசுகிறோம், அது பிறகு ஒன்று ஒன்றா பார்த்து படம் பார்த்து படம் பார்த்து ஆபாச படம், இன்னும் அதில் உள்ள விளையாட்டுகள், அதில் அடிமையாகி அடிமையாகி அப்படியே மூழ்கிருந்தோம். அப்போ உனக்கு எது பிடிக்குமோ, எதில் நீ ஆர்வமாக இருக்கிற, அதுவாக அது சாத்தான் மாதிரி அது அது அதுக்கு சோதனைகளை அதுல இருந்து அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். பண பேராசை, சிலருக்கு பணத்தை பார்த்தா ஆஹா அப்படி, அப்போ சாத்தான் அதுவாக மாறுகிறான், பச்சோந்தியாக மாறுகிறான், மாறி நம்மளை அதிகமாக கெடுத்து பாவத்தில் விழ செய்கிறது. அதனுடைய வேலை அதுதான், கர்ச்சிக்கும் சிங்கம். அடுத்து அந்த சாத்தான் அலகையினுடைய சூழ்ச்சி தந்திரமான பேச்சு. தொடக்க நூல் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் நாம் பார்க்கிறோம், சாத்தான் சூழ்ச்சி நிறைந்தது. அது நம்ம தொடர்ந்து வாசிக்கும் பொழுது அது எவ்வளவு அருமையாக கவர்ந்து இழுக்கிறது பாருங்க. ஏவாளை, நீங்க ஏன் அந்த பழத்தை சாப்பிடக்கூடாது, நீங்க கடவுளை போல ஆவீங்க, அப்படி ஆவீங்க, அப்படி ஆவீங்க, உங்கள் கண்கள் திறக்கப்படும். ஆசை காட்டுது பார்த்தீங்களா? அதே போல ஆண்டவர் இயேசுவே ஆசை காட்டுது. நச்சதில் ஆண்டவர் இயேசு சோதிக்கப்படுறார் பாருங்க. அலகை, நீ இந்த கற்களை அப்பமாக மாற்று, ம் சாப்பாடு உனக்கு கிடைக்கும். அதே போல உலக அரசுகள் எல்லாத்தையும் நான் உனக்கு தர்றேன், ம் எடுத்துக்க, எனக்கு வழங்கு. அப்போ ஆண்டவர், அப்போ கவர்ச்சி நிறைந்த வார்த்தை, சூழ்ச்சி நிறைந்த வார்த்தை, தந்திரம். அப்போ அந்த சோதனைகளில் நாம விழுறது இதுதான். நிறைய தந்திரமாக இருக்கும், பிசாசு நம்மளை சுற்றி சுற்றி வரும். அப்போ நாம் இதிலிருந்துலாம் விடுபட வேண்டும். இந்த சோதனைகள் நல்லதா கெட்டதா? சோதனை நல்லதா கெட்டதா? நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு. ஆனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, சோதனை மூலமாக மனித ஆற்றலை வெளிக்கொணரும் ஒரு திறவுகோல். சோதனைனா என்ன அப்படின்னா, அது ஒரு மனித ஆற்றலை, புதைந்து கிடக்கக்கூடிய மனுஷனுடைய திறமைகள், ஆற்றலை என்ன செஞ்சிருது, அது வெளிக்கொண்டு வருது. வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு திறவுகோல், ஒரு சாவி. யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம்.
உங்கள் நம்பிக்கை சோதிக்கப்படும்போது மன உறுதி உண்டாகும்.
ஆ, உங்கள் நம்பிக்கை சோதிக்கப்படும் பொழுது நீங்கள் மன உறுதி உண்டாகும், வல்லமை உண்டாகும். சில நேரத்தில் சோதனை நல்லதுதான். நாம் அதில் புடமிடப்படுறோம், நம்ம வல்லமை உணர்றோம், நமக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்கிறது. இயேசு கூட பாலைவனத்தில் அவர் அவர் பணியை தொடங்குறதுக்கு முன்னக்கூட்டி சோதிக்கப்படுகிறார். இயேசு சோதிக்கப்படாமல் இருந்திருக்கலாம். இயேசுவே சோதிப்பதற்கு தன்வயப்படுத்தினார். காரணம் என்ன? ஆற்றலை பெற வேண்டும், இந்த சாத்தானை வெல்ல வேண்டும், அப்படின்னா தான் நம்ம பணி செய்ய முடியும். எனவே பணியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் இயேசு சோதிக்கப்படுகிறார். அதே போல இஸ்ரேல் மக்கள் நாற்பது ஆண்டுகள் பாலைவனத்திலே சோதிக்கப்படுகிறார்கள். எவ்வளவு உணவு கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதன் பிறகு அவர்கள் பண்படுகிறார்கள். கானா நாட்டிலே எல்லாம் கிடைக்கிறது, எல்லாம் ஒரு நிலை. அப்போ இந்த சோதனை என்பது ஒரு விதத்தில் நல்லதுதான். நமது ஆற்றலை வெளிக்கொணரக்கூடிய ஒரு திறவுகோலாக இருக்கிறது. ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம். ஒன்று பேதுரு ஐந்து பத்து.
சிறிது கால துன்பங்களுக்கு பின் அவர் உங்களை சீர்படுத்தி, உறுதிப்படுத்தி, வலுப்படுத்தி நிலைநிறுத்துவார்.
பாருங்க, ஒரு சிறிது கால சோதனை, சிறிது கால துன்பத்திற்கு பிறகு அவர் உங்களை சீர்படுத்துவார். நம்மளை நம்மளை பண்படுத்துறார். பொன்னை புடமிடுவது போல நம்மை பண்படுத்தி சீர்படுத்தி நம்மை உறுதிப்படுத்தி, அடுத்து அந்த வசனம் வாசிங்க. உறுதிப்படுத்தி
சீர்படுத்தி, உறுதிப்படுத்தி, வலுப்படுத்தி நிலைநிறுத்துவார்.
வலுப்படுத்தி நம்மளை நிலை நிறுத்துறாரு. அப்ப சோதனை நல்லது. அப்ப சோதனை, எனக்கு சோதனையே வேண்டாம், துன்பமே வரக்கூடாது என் வாழ்க்கையில் அப்படின்னு நாம நினைக்கக்கூடாது. அது நமக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது. அதனால தான் எழுத்தாளர் வால்டர் பகே ஹார்ட் என்பவர் சொல்லுவார், தீமைகள் இல்லாமல் இருப்பது நல்லது, தீமைகள் இல்லாமல் இருப்பது நல்லது, ஆனால் சோதனைகள் இல்லாமல் இருப்பது நல்லதல்ல என்று தெளிவாக சொல்கிறார். எனவே நாம் சோதிக்கப்படும் பொழுது நாம் புடமிடப்படுகிறோம், பண்படுத்தப்படுகிறோம், நிறைய ஆற்றலை பெறுகிறோம். பொன்னை புடமிடுகிறார்கள், நெருப்பிலிட்டு எரிக்கிறார்கள், அதன் மூலமாக அது ஜொலிக்கிறது. எப்படியோ ஒரு உருவில்லாமல் இருந்தது உருபெறுகிறது, ஒரு புதிய நிலையிலே பொலிவோடு அது காணப்படுகிறது. அடுத்ததாக சோதனையின் மூலமாக நாம் இறைவனுக்கு நமக்கும் இடையே உள்ள உறவு நெருக்கம் அதிகமாகிறது. சோதனை இல்லைன்னா ஆண்டவரை தேட மாட்டோம். சோதனை இருந்தால் தான் ஆண்டவர்கிட்ட போவோம். அதனால தான் மலைக்கு போகிறோம். ஆண்டவர் இயேசு உரம் உருமாறுகிறார் தாபோர் மலையிலே. ஒரு பெரிய நெருக்கடி, அவருடைய வாழ்க்கையில விரக்தி, எப்படி நான் பாடுகளை சந்திக்க போகணுமே. அப்போ அவர் ஆண்டவரோடு ஒரு ஒரு ஆற்றலை பெற்றுக்கொண்டு திரும்புகிறார். தாபோர் மலையிலே உருமாற்றி ஆற்றல் பெற்று திரும்புகிறார். எனவே சோதனைகள் என்பது நாம் இறை மனித உறவை வலுப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதே போல பாலைவன தந்தையர்கள் பழைய காலங்களிலே பாலைவனத்திற்கு சென்று அவர்கள் ஜெபம் செய்வார்கள், ஆண்டவரோடு இணைத்திருப்பார்கள். அப்போ சோதனைகள் ஒரு சில நேரத்தில் நமக்கு நல்லதுதான். புனித அகுஸ்தினார் சொல்லுவார், கடவுளால் மன்னிக்க முடியாத பாவத்தை மனிதன் ஒருபோதும் செய்ய முடியாது.
அப்ப நமக்கு எவ்வளவு முடியுமோ நம்ம சோதனைகளை வென்றலாம். அந்த அளவுக்கு தான் கடவுள் கொடுப்பார். என்னால் இந்த அடிமை பழக்கத்திலிருந்து வெளிவர முடியல, என்னால் இந்த போதை மது பழக்கத்திலிருந்து வெளிவர முடியல அப்படி சொல்ல முடியாது. வெளிவரலாம். உனக்கு அந்த சோதனையை கொடுத்துருக்கிறாருன்னா நீ நிச்சயம் அதிலிருந்து வெளிவர முடியும். அதனால தான் அதை கொடுத்துருக்கிறார். அலைபேசிக்கு நான் அடிமை ஆயிட்டேன், உன்னால முடியும்ட்டு தான் அந்த சோதனையை கொடுத்துருக்கிறார் தம்பி. கண்டிப்பா நீ வெளிவர முடியும். அதன் மூலமாக நீ பெரிய ஒரு ஆற்றலை பெற்று ஒரு சிறந்த மனிதனாக மாறுவாய். ஆபிரகாமை பாருங்க, தன்னுடைய ஒரே பேரான மகன், இவ்வளவு நாளும் குழந்தை இல்லை, அதை எனக்கு தா பலியிடு. ஆபிரகாமை சோதித்தார். அவர் நம்பிக்கை புடமிடப்பட்டது, வலு பெற்றார். இன்று ஆபிரகாம் குல முதுவர்களின் தந்தையாக அவர் இருக்கிறார். ஆபிரகாம் தான் நமது மூதாதையர்கள், குல முதுவர்களின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். விசுவாசத்தின் தந்தை, நம்பிக்கையின் தந்தை என்று கடவுள் அவரை உயர்த்துகிறார். அப்ப அவர் சோதிக்கப்பட்டதனால் தான். எனவே சோதனைகள் ஒரு விதத்தில் நல்லது. ஆனால் அதிலே இருப்பதல்ல, அதிலே நான் வீழ்கிறேனா எழுகிறேனா அதான் ரொம்ப முக்கியம். வீழ்ந்துடக்கூடாது, எழ வேண்டும். ஆபிரகாம் எழுந்தார். அதே போல யோபுவை சாத்தான் சோதித்தான், அவன்கிட்ட உள்ள எல்லாத்தையும் எடுத்தான். ஆனாலும் யோபு அசையலை, ஆண்டவரை விட்டு திரும்பி போகவே இல்லை. ஆண்டவர் மீது அப்படியே நம்பிக்கையா இருந்தார். எல்லா நோய்கள், அவன் சாகிற அளவுக்கு நோய்கள். நண்பர்கள்லாம் வந்து சொல்றாங்க, இப்படி சோதிக்கிறாரு, இந்த கடவுளை நீ ஏன் பற்றிக்கிட்டு இருக்கிற, விட்டுட்டு போ. ஆனாலும் கடைசி வரை மன உறுதியோடு யோபு இருந்தார். அதுதான். எனவே சோதனையிலே நான் வீழ்கிறேனா எழுகிறேனா, எழ வேண்டும். சோதனைகளை மேற்கொள்ள வேண்டும். சோதனைகளை எப்படி மேற்கொள்வது? How to handle the temptations. அதை எப்படி வெல்வது? How to overcome the temptations. அதுக்கு நாம பார்க்குறோம் எப்படி நாம அதிலிருந்து வெளிவரலாம். ஒரு நான்கு காரியங்கள் அந்த சோதனைகளை தூண்டுது, சோதனைகளை தூண்டும் கருவியாக இருக்கிறது. ஒன்று இடம், இரண்டாவது பொருள், மூன்றாவது சூழ்நிலை, நான்காவது மனிதர். இடம், பிளேசஸ், நிறைய இடங்கள் இருக்குது. கடைகளாக இருக்கலாம், வேலை செய்கிற இடமாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், பள்ளிக்கூடமாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு தனிமையான ஒரு இடமாக இருக்கலாம். அந்த இடத்துல நமக்கு சோதனை வரும், சில பாவம் அதில் நாம் செய்வோம். அப்போ இந்த இடம் ஒதுக்குப்புறமான இடமாக இருக்கலாம். நீ பாருங்க, நம்ம அன்றாடம் செய்திகளில் பார்க்குறோம். இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பிளேஸ் என்ன, இந்த அட்மாஸ்பியர், அதாவது அப்போ அந்த இடம், அப்போ அது நம்மை பாவத்திற்கு சோதனைக்கு தூண்டலாம். ரெண்டாவது பொருள், ஆப்ஜெக்ட், ஏதாவது ஒரு மெட்டீரியல், ஏதாவது ஒரு பொருள், நாம் வீட்டில் பயன்படுத்துகிற பொருள், அலைபேசி சாதாரண ஒரு பொருள் தான். அது இது பண்ணி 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 பார்த்து பார்த்து கடைசியில் பாலியல் வன்கொடுமை. இப்படி நிறைய சில பொருட்கள் நம்மை பாவத்திலே தூண்டக்கூடிய ஒன்றாக இருக்கலாம்.
மூன்றாவது சூழ்நிலை, சுச்சுவேஷன், சூழ்நிலை, அட்மாஸ்பியர், சந்தர்ப்ப சூழ்நிலையினால நிறைய பேர் தவறுக்கு உண்டாகிறாங்க. அரு வறுமையின் கோலத்தினால வேற சாப்பாட்டுக்கு வழி இல்லை, உழைச்சி உழைச்சி பிரயோஜனம் இல்லை, அதனால சில தவறுகள். பெண்கள் ஏழ்மையினுடைய மொத்த நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அந்த நேரத்தில் அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை பாவத்தில் விழுந்தா செஞ்சா என்ன, அதுலேருந்து சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை. அடுத்து நான்காவதாக மனிதர்கள், இந்த பர்சன். சில மனிதர்களே நமக்கு பாவத்தில் தவறான நண்பர்கள், வா பழகு, எல்லா போதை பழக்கங்கள், எல்லா தவறுகளுக்கும். அப்போ இந்த நான்கு தான் நம்மை சோதிக்க தூண்டுகிறது, பாவத்தில் விழ தூண்டுகிறது. அப்ப இந்த நாலில் எது எனக்கு அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத நாம கண்டுபிடிக்கணும், நாம சோதித்து அறியணும். இடம் எனக்கு சோதனை கொடுக்குதா, பாவத்தில் விழ செய்தா, பொருளா, இல்லை சூழ்நிலையா, இல்லை மனிதர்களா? இதை நல்லா உட்கார்ந்து ஆழ்ந்து தியானம் பண்ணி பாருங்க, நல்லா ஆலோசிச்சு பாருங்க, நல்லா உங்களையே ஆத்ம ஆலோசனை செய்து பாருங்க. நீங்க கண்டுபிடிக்கணும் ஃபர்ஸ்ட், ரொம்ப முக்கியம். அந்த நாலில் ஒன்று எதுல நான் விழுறேன் ஈஸியா பாவத்தில் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க ஃபர்ஸ்ட். கண்டுபிடிச்ச பிறகு நாம் என்ன செய்யணும்? அவாய்ட், ஆல்டர்னேட். அதை தவிர்த்துரு, அதை அதை விட்டுரு, விட்டுட்டு அதுக்கு பதில் வேற மாற்று, ஆல்டர்னேட் பண்ணிரு. இப்போ பள்ளிக்கூடம் இல்லைன்னா பஸ் ஸ்டாண்டு, இந்த இடத்துக்கு போனால், இல்லை தனிமையான ஒரு இடம், அந்த இடத்துக்கு போனாதான் எனக்கு இந்த பாவம் செய்ய தோணுது. அப்போ அந்த இடத்த மாற்றி வேற இடத்துக்கு போயிரு, இடத்த மாற்றிக்கோ, முடிஞ்சு போச்சு. அதே போல் பொருள், அலைபேசி, அலைபேசியை மாற்றி விடு, பட்டுன்னு சொல்ல வச்சுக்க, உனக்கு பேசுறதுக்கு தானே தேவை, மக்களோடு தொடர்பு கொள்றதுக்கு தானே, அதை வச்சுக்க. அப்போ இந்த டச்சு செல்ஃபோன் தான் எனக்கு எல்லாமே இது இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை மாற்றி விடலாம், அவ்வளோதான். அதை அவாய்ட் பண்ணிடு, ஆல்டர்னேட் மாற்றிடு. சூழ்நிலை, சந்தர்ப்ப சூழ்நிலை, ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலை, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ரொம்ப மன அழுத்தமாக இருக்கிறது. அந்த நேரத்தில் எனக்கு இந்த ஆபாச படம் பார்த்தா தான் முடியும், இல்லைன்னா கொஞ்சம் உள்ளே போட்டால் தான் முடியும், கொஞ்சம் மாற்றி விடலாமே, எவ்வளவோ நண்பர்கள்ட்ட போய் பேசிடுவோம், முடிஞ்சு போச்சு. நாலு பேர்கிட்ட நம்ம அந்த உள்ளே இருக்கிறதுனால தான். அப்போ எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, மாற்று செயல்பாடுகள் இருக்குது. அப்போ சந்தர்ப்ப சூழ்நிலை அதை நீ மாற்றி அமைக்கலாம். அதே போல மனிதர் கட் பண்ணிரு, அந்த உறவு உனக்கு தேவை, அது மோசமானது, அது அழிவுகிட்டு சொன்னா அந்த உறவை கட் பண்ணிரு, அந்த உறவை முறிக்க தயாராகிரு. வேற நல்ல உறவுகளை பாரு, நல்ல நண்பர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க. இந்த உலகம் பறந்து விரிந்தது, பறந்து விரிந்தது, எவ்வளவோ நண்பர்கள், எவ்வளவோ மனுஷங்க இருக்கிறாங்க. ஆனால் நாம குறுகிய வட்டத்துக்குள்ள இருக்கிறோம். அதுபோல் எவ்வளவோ சூழ்நிலை இருக்குது, எவ்வளவோ பொருட்கள் இருக்குது, இதுதான் இல்லை, எவ்வளவோ இடங்கள் இருக்குது. நாம் அதை தவிர்ப்போம், மாற்றி அமைப்போம், சோதனைகளை நாம் கையாளலாம், நாம் வெல்லலாம். அடுத்து எல்லாவற்றிற்கும் மேலாக பிரேயர், ஜெபம். அதுதான் ஆண்டவர் சொல்றாரு. மத்தேயு நற்செய்தி பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம்.
ஆ, இந்த வகையான பேய் பிசாசு ஜபம், ஆழமான ஜபத்திலையும் நோன்புலையும் தான் வெளியே போகும். அப்போ நம்ம இந்த பாவம் எப்படி உருவாகிறது என்பதனால நமக்கு சாத்தானுடைய சோதனை தான். அப்போ அவன் உள்ள குடி கொண்டுருவான். அவனை விரட்டணும் அப்படின்னா பிரேயர், நல்ல ஜபம், குறிப்பாக பரிசுத்த ஆவி, தூய ஆவி, பரிசுத்த ஆவியை நாம் ஜெபிக்கும் பொழுது கண்டிப்பாக நாம் வெல்லலாம், நாம் ஒரு சிறப்பானவர்களாக மாறலாம். எனவே அன்புக்குரியவர்களே, சோதனை வருவது இயல்பு. ஆனால் அந்த சோதனையை நான் வெல்கிறேனா இல்லை அதிலே வீழ்கிறேனா என்பதை நாம் தியானிப்போம். சோதனைகளை மன உறுதியோடு தாங்கி அதை வென்று இறைவனுக்கு உகந்த பிள்ளைகளாக மாற, இந்த தவக்காலம் நமக்கு ஒரு மாட்சிமையின் அருளின் காலமாக மாற நாம் இறையருளை பெற்று இந்த திருப்பலியில வேண்டுவோம். ஆமென்.